கிரிக்கெட் ரசிகர்களே, வணக்கம். உங்கள் கிரிக்கெட் அறிவை சோதிக்கும் நேரம் இது.
டி டுவெண்டி போட்டியில் ஒரு பந்துவீச்சாளர் வீசக்கூடிய அதிகபட்ச ஓவர்கள் எத்தனை?
நான்கு ஓவர்கள்.
சர்வதேச கிரிக்கெட்டில் அதிக சிக்சர்கள் அடித்த இந்திய வீரர் யார்?
ரோஹித் சர்மா.
கிரிக்கெட் பிட்சின் நீளம் எவ்வளவு?
இருபத்திரண்டு கெஜங்கள், அதாவது இருபது புள்ளி ஒன்று இரண்டு மீட்டர்கள்.
ஒருநாள் சர்வதேச போட்டியில் மிக வேகமாக சதம் அடித்த இந்திய வீரர் யார்?
விராட் கோலி.
டெஸ்ட் கிரிக்கெட்டில் பத்து ஆயிரம் ரன்களை கடந்த முதல் இந்திய வீரர் யார்?
சுனில் கவாஸ்கர்.